இப்போ சர்ச்சையில சிக்கியிருக்கக்கூடிய mahavishnu யாரு தான் அவரு, எங்கிருந்து வந்தாரு அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கு. பரம்பொருள் அறக்கட்டளை நவீன யுகத்துடைய அதிசயமான பரம்பொருள் அறக்கட்டளை ஏப்ரல் ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்னைக்கு ஓபன் பண்ணாங்க. ஒவ்வொரு நாளுமே முன்னூறுல இருந்து ஐநூறு பசியுள்ள ஆன்மாக்களுக்கு மதிய உணவோடு உணவளிக்கணும் அப்படின்ற அறக்கட்டளை முரண்பாடுகளுக்கு எதிராக போராடி வந்துட்டு இருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ஜூலை ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாவது வருஷத்துல மதுரையில இருக்கக்கூடிய அலங்காநல்லூர்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் பிறந்திருக்காரு. கிருஷ்ணமூர்த்தி பரமேஸ்வரியுடைய தம்பதியுடைய மூத்த மகன். பசியால வாடக்கூடிய ஒவ்வொரு உயிருக்குமே பொறுப்பா இருப்பேன்னு சொல்லி சபதம் எடுத்தது மாதிரியே mahavishnu இன்னைக்கு வரைக்கும் முன்னுதாரணமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவருடைய வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிக்கிட்டு இருக்காரு. சித்தர்களுடைய பல்வேறு கோவில்கள் மற்றும் ஜீவ சமாதிகளுக்கும் போறாரு வர்றாரு. ஆன்மீக சித்தாந்தங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவங்கள் எல்லாமே ஞானிகள் கிட்ட படிப்படியா கத்துக்கவும் ஸ்டார்ட் பண்ணாரு. பரம்பொருள் அறக்கட்டளைன்ற பொறுத்த வரைக்கும் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி வாழ்க்கையுடைய சிக்கலான தத்துவங்களை பத்தி விவாதிக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஆரம்பிச்சாரு. இதுவரைக்கும் வெளிப்படையா பகிரப்படாத ஆன்மீகத்தோடைய மிகவும் மதிக்கப்படக்கூடிய ரகசியங்களை வெளிப்படையா வெளிப்படுத்தினாரு. இறுதியில mahavishnuவுடைய வீடியோக்கள் ரொம்பவே மக்கள் மத்தியில பிரபலமாச்சு. காலப்போக்கில் பொதுமக்கள் மத்தியில மேலும் இந்த வீடியோக்கள் மூலமா கிடைக்கக்கூடிய வருவாயை தனக்காக வச்சுக்கிறதுல mahavishnu ஆர்வமே காட்டல. அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய எடுத்ததுக்கு அப்புறமா சின்ன தொகையை தவிர மீதம் இருக்கக்கூடிய வருமானம் ஏழை மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு பகுதியா இந்த உணவை எல்லாமே கொடுக்கணுன்றதுக்காகவே அந்த மொத்த தொகையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து வியாழன் மதியம் மே பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்னைக்கு அறக்கட்டளை மூலமா mahavishnu அவருடைய சமையல் அறையில கலசங்களையும் கொளுத்தினாரு. தினமுமே ஐநூறு ஆன்மாக்களுக்கு உணவு வழங்கணும் அப்படின்ற மாதிரி சக்தி வாய்ந்த தியான நுட்பங்களை பத்தி மக்களுக்கு அறிவூட்டுறதுக்காக பரம்பொருள் யோகான்னு சொல்லக்கூடிய ஆன்மீக கருத்தரங்குகளையும் ஸ்டார்ட் பண்ணாரு.